தமிழக அரசினுடைய பொதுத்துறை நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனத்திலே கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எதுவித எந்த விதமான சட்ட சமூக பாதுகாப்புமின்றி அரசிற்கு ஆண்டொன்றிற்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஈட்டித் தரக்கூடிய இந்த தொழிலாளிக்கு சட்ட சமூக பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக நீதிமன்றத்திலே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உத்தரவை பெற்றால் மேல்முறையீடு என்கிற பெயரிலே தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் காலம் கடத்தும் வேலையை செய்து வருகிறது. இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதேபோன்று இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கீழாக சம்பளம் பெற்றால், ஊதியம் பெற்றால் அந்த தொழிலாளிக்கு இஎஸ்ஐ மருத்துவ திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று இஎஸ்ஐ சட்டம் சொல்கிறது. பத்திற்கு மேற்பட்ட தொழிலாளி ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் அவர்களுக்கு இஎஸ்ஐ பொருந்தும் என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் இருபது ஆண்டுகளாக டாஸ்மாக் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு போதுமான ஒரு நல்ல தரமான மருத்துவ மருத்துவத்தை கூட பெற முடியாமல் சிகிச்சை பெற்ற பிறகு ரீஇம்பர்ஸ்மெண்ட் என்கிற முறையிலே அந்த தொகையை பெறுவதற்காக பல்வேறு மாதங்கள் காத்திருக்கக்கூடிய அபாயம் என்பது, நெருக்கடி என்பது இந்த தொழிலாளிகள் நாங்கள் சந்தித்து வருகிறோம். இந்த சூழலில் இபிஎஃப்ல ஏராளமான குறைபாடுகள் இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அதே போன்று சமீபத்திலே மது விற்பனைக்கு பிஓஎஸ் என்ற டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் முறையிலே விற்பனை இலக்கு தீர்மானிக்கப்படுகிறது. இந்த விற்பனை இலக்கு என்பது ஒருபோதும் அடைய முடியாது. தினந்தோறும் ஊழியர்களை விற்பனை இலக்கு அடையவில்லை என்றால் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி தொந்தரவு செய்வது, மன உளைச்சல் ஏற்படுத்துவது போன்ற பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகிறோம். குறி குறிப்பாக சமீபத்திலே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் காலி மதுப்பாட்டில்களை, எச்சில் மதுப்பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை டாஸ்மாக் நிர்வாகம் அமுல்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. நாங்கள் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதில் நாங்கள் குறை சொல்லவில்லை. ஆனால் டாஸ்மாக்கிலே வேலை செய்யக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களை கொண்டு எச்சில் பாட்டிலை புறக்குவது, கணக்கு கொடுப்பது, கணக்கில் திரும்ப ஒப்படைப்பது, பாட்டில்களை ஸ்டிக்கர் ஒட்டுவது போன்ற பணிகளில் டாஸ்மாக் ஊழியர்களை பயன்படுத்தக்கூடாது என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் மாநிலம் முழுவதும் டாஸ்மாக் ஊழியர்கள் மாநிலம் முழுவதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம்.
ஆனா அதே போல இந்த எஃபோர்ட் வந்து இப்போ அதிக நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது.
ரெண்டாயிரத்தி மூணில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் டாஸ்மாக் நிறுவனத்தை ஆரம்பித்தார். அப்பொழுது தனியார் என்பவர்கள் இந்த மது விற்பனையில் ஈடுபட முடியாது, அவர்கள் சிண்டிகேட்டை அமைத்து அரசுக்கு வரக்கூடிய வருவாயை மடைமாற்றம் செய்கிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொல்லித்தான் அரசே மது விற்பனையை கையகப்படுத்தியது. ஆனால் சமீபத்திலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எப்எல் டூ மணமகிழ் மன்றங்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டு அரசிற்கு வர வேண்டிய வருவாய் என்பது தனியாருக்கு தாரை வார்க்கும் வேலையை தமிழக அரசு செய்கிறது. இதையும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு தான் மது விற்பனையை கையில் வைத்திருக்க வேண்டும். மது விற்பனை என்பது தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.